Hi, hello குட்டீஸ் and friends, once again welcome back to Muthamilcreativecorner. இன்றைக்கி vinayagarchathurthi ஸ்பெஷல் நம்ம manjal பிள்ளையார் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். manjal தூள், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, அப்புறம் பன்னீர், இவ்வளோதாங்க நான் ஆட் பண்ணி பண்ணுறேன். manjal மட்டும் இருந்தால் கூட போதும், மற்ற பொருட்கள் எல்லாம் ஆப்ஷனல் தான். இந்த பொருட்கள் எல்லாம் ஒரு பாசிட்டிவ் வைப்புன்னு சொல்லுவாங்க, அதுக்காக நான் இதெல்லாம் சேர்த்து பண்ணுறேன். மஞ்சளை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு எடுத்து இந்த மாதிரி திரட்டி வச்சுக்கலாம். manjal பிள்ளையாரை ஒரு மா இலை, அரச இலை, இல்லை வெற்றிலை இந்த மாதிரி மங்களகரமான பொருட்கள் மேலே வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் இதுக்கு அரச இலை எடுத்து ஒரு தட்டையாக manjal வந்து manjal போர்ஷனை தட்டையாக தட்டி அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். வெறும் மஞ்சளில் மட்டுமே பண்ணாமல் அது கூட இதை மாதிரி பாசிட்டிவ் வைப் கொடுக்கக்கூடிய ரெண்டு மூணு பொருள் சேர்த்து பண்ணோன்னா இன்னுமே பலன் அதிகம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அப்படி பண்ணியிருக்கிறேன். அதான் பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். எந்த ஒரு காரியம் பண்ண வேணும் அப்படின்னாலும் முழுமுதற் கடவுளான இந்த vinayaga பெருமானை வணங்கிட்டு தான் நம்ம எல்லா நல் நற்காரியங்களும் செய்வோம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக ஒரு டூத் பிக் சென்டரில் வச்சு அதுக்கு மேலே மேலே சின்ன சின்ன பால்ஸாக இந்த மாதிரி நான் செய்கிறேன். சுபகாரியங்கள் எதுவும் நடக்க மாட்டேங்குது, தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த manjal பிள்ளையார் வழிபாடு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. manjal பிள்ளையாரை வியாழக்கிழமை செஞ்சு நம்ம வழிபடணுமா. ஹெட் போர்ஷனுக்கு கொஞ்சம் ட்ரையாங்கிள் ஷேப்பில் வர மாதிரி நான் கொஞ்சம் தட்டையாக இது மாதிரி பண்ணிட்டு பண்ணியிருக்கிறேன். அப்புறம் ஃபிங்கர்ஸ் செட் பண்ணிக்கலாம். நான் இதை ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். பட் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சுது. ஏன்னா manjal வந்து கொஞ்சம் உடைய உடஞ்சிக்கிட்டே இருந்துச்சுது. ஒவ்வொரு வாட்டியும் அந்த மாதிரி உடையும் போது லைட்டாக தண்ணி இல்லை அந்த ரோஸ் வாட்டர் இல்லை பன்னீர் இதை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணி ஆட் பண்ணி டச் பண்ணி டச் பண்ணி தான் கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சுது. நான் வேறு எந்த பொருளுமே சேர்க்கலை. ட்ரெஸ் மாதிரி இருக்கிறதுக்காக சின்ன சின்ன ஸ்ட்ரைக்ஸ் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டேன். manjal பிள்ளையாரை வியாழக்கிழமை செய்து நம்ம வழிபடுறதால காரிய தடைகள் நீங்குமா, அதுபோக குரு பகவானோட ஆசையும் நமக்கு கிடைக்குமா. பிள்ளையாருக்கு பெல்லி பட்டனும் செட் பண்ணியாச்சு. பதினோரு வியாழக்கிழமை தொடர்ந்து நம்ம இந்த manjal manjal பிள்ளையார் வழிபாடு பண்ணணுமா. இந்த வாரம் வியாழக்கிழமை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அந்த விநாயகரை நெக்ஸ்ட் புதன்கிழமை நம்ம திரும்ப எடுத்துக்கலாம். எடுத்து தண்ணி கலந்து நம்ம வந்து நெற்றியில் வந்து பூசி வரலாம். அப்புறம் நெக்ஸ்ட் வீக் இப்படி கண்டினியூஸாக லெவன் வீக்னால் எந்த விதமான காரிய தடைகள் இருந்தாலும் அது வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக டூத் பிக்கை இதில் இந்த ட்ரங் தும்பிக்கைக்காக இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன். ஆனாலும் இது செட் பண்ணி முடித்தாலும் டங்குன்னு விழுந்துச்சு. இப்படி தாங்க நிறையா டைம் நம்ம ட்ரை பண்ண ட்ரை பண்ண விழுந்துகிட்டே இருந்துச்சுது.
எக்ஸ்ட்ரா கம் எதுவும் சேர்த்துக்கிட்டோன்னா விழாதுன்னு நினைக்கிறேன். பட் நான் எந்த ஒரு இதுவுமே யூஸ் பண்ணலை. அந்த பன்னீர் மட்டுமே தொட்டு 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 கொஞ்சம் வச்சு செட் பண்ணேன். வீடியோக்காக பெர்ஃபெக்ஷனாக வரணும்னு நான் கொஞ்சம் பொறுமையாகவே செட் பண்ணேன். இது தும்பிக்கையில் இந்த மாதிரி லைட்டாக லைன்ஸு ஸ்ட்ரைக்ஸ் கொடுத்துக்கலாம். பட் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளே வீட்டில் பண்ணும்போது ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சுது பண்ணுறப்போ. நெக்ஸ்ட்டு விநாயகருக்கு காது செட் பண்ணிக்கலாம். இந்த காது போர்ஷன் ரொம்பவே விழுந்துட்டு இருந்துச்சு. பார்த்து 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 அதில் வந்து அந்த கொஞ்சம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி தொட்டு தொட்டு பண்ணுற மாதிரியே தான் இருந்துச்சுது. பட் இது பண்ணும்போது ஒரு விஷயம் ஃபஸ்ட் டைம் மறந்துட்டேன். கை வந்து ஃபஸ்ட்டே செட் பண்ணியிருக்கலாம். ஃபை கை செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹெட் போர்ஷன் வந்து ரெடி பண்ணியிருந்தால் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும்னு தோணுச்சு. நான் கை போர்ஷனே மறந்துட்டேன். அப்புறம் டாப்பில் இன்னும் தலையில் எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் ஐயோ எதை மிஸ் ஆகுதுன்னு பார்த்த அப்புறம் தான் கை போர்ஷன் மறந்ததே இருந்துச்சுது. அதுக்கு கை போர்ஷன் பண்ணுறப்போ என்னென்னா இந்த காது வந்து கொஞ்சம் விழுந்துகிட்டே இருந்துச்சுது. ஸோ பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே அந்த கை போர்ஷன் பண்ணிவிட்டு காது அப்புறம் தலை போர்ஷன் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். இது என்னோடய ஜஸ்ட்டு ட்ரையல் தான், ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், that's all. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த manjal vinayagar ஐ செட் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்போ கண்ணுக்கு ஆர்டிஃபிஷியல் கண் இருந்துச்சுது, அதை வச்சு பார்த்தேன். பட் எனக்கு செட் ஆகலை, பிடிக்கல. அப்புறம் என்னடா வைக்கலான்னு பார்க்கும்போது
பாசி பயிர் இருக்குல்ல, அது வந்து ஆல்ரெடி வறுத்தது இருந்துச்சு, கொஞ்சம் பிளாக்கிஷாக உள்ளதை எடுத்து ரெண்டு கண்ணும் செட் பண்ணியாச்சு. இந்த காணொலியை காணும் அனைவருக்கும் vinayaga பெருமானின் அருளாசி பரிபூரணமாக கிடைக்கட்டும்.
நெக்ஸ்ட்டு தலையில் கிரீடம் மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பாப்பாவோட வேஸ்ட் ஒரு இது இருந்துச்சுது, அதை செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். லாஸ்ட் ஒரு டாலர் மாதிரி செட் பண்ணிட்டேன். இப்போ இப்போ வி விபூதி வைக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரைக்ஸ் கொடுக்குறேன். அப்புறம் ஐஸ்க்கும் ஒரு ஸ்ட்ரைக்ஸ் கொடுத்துருக்கேன். கிரீடம் மாதிரி செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்தேன். பட்டு அது வந்து செட் பண்ண முடியலை. ஏன்னா இதுவே வெயிட்டு தாங்காது, டப்புன்னு விழுந்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்து பார்த்து செட் பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ் மறக்காமல் Muthamil Creative Corner sub subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பால் செயின் வச்சு கொஞ்சம் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் கை போர்ஷன், இதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஐயோ கை செட் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா கை கொஞ்சம் கஷ்டப்பட்டு செட் பண்ணேன். கை ஃபஸ்ட்டே செட் பண்ணியிருந்தால் இந்த இது காது போர்ஷன் வந்து விழுந்திருக்காதோ அப்படின்னு தோணுச்சுது. எல்லாமே கொஞ்சம் லைட் லைட்டாக ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அப்பப்போ இது இதாச்சுது. நீங்களும் கொஞ்சம் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். பட் இது ஒரு ட்ரை பண்ண பண்ண ரொம்பவே நல்லா இருந்துச்சுது, சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுது.
கையிலையும் அப்படியே ஃபிங்கர்ஸ் மாதிரி ரெண்டு ரெண்டு கையிலையுமே ஃபிங்கர்ஸ் லைட்டாக போட்டாச்சு. ஒரு கையில் வந்து ஸ்வஸ்திக் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி கொடுத்தாச்சு. இன்னொரு கையில் லட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவா லட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு கையில் நான் செட் பண்ணியிருந்தேன். கையும் கொஞ்சம் ப்ளைனாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் சின்ன சின்னதாக நம்ம ஸ்ட்ரைக்ஸ் கொடுத்தாச்சு. பேரண்ட்ஸ் ட்ரை பண்ண முடியலை அப்படின்னாலும் கிட்ஸை வந்து ட்ரை பண்ண சொல்லி பாருங்கள். அப்புறம் விபூதிக்கு ஒயிட் கலர் பொட்டு இருந்து அதை வச்சாச்சு. அது இல்லைன்னா விபூதியை கரைச்சி கொடுக்கலாம், கரைச்சி ஓட்டிடலாம். என்கிட்ட பொட்டு இருந்ததால் வச்சுட்டு அப்புறம் குங்குமம் வைக்கிறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோனும் செட் பண்ணியாச்சு.
அனைவருக்கும் இனிய vinayagarchathurthi நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் vinayagarchathurthi செலிப்ரேட் பண்ணுறதுக்கான timing seven forty five to eight forty ஃபைவ்னு சொல்லியிருக்காங்க. ராகு காலம், யமகண்டம் எந்த மாதிரி நேரங்களில் விநாயகர் வந்து கும்பிட்றத தவிர்க்கணுமா. ஓரளவு செட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா கைக்கு வந்து ஸ்வஸ்திக், அப்புறம் கையில் சின்னதாக லட்டு மாதிரி சாமி கொடுத்தாச்சு. ஒரு பீட்ஸ் வச்சுருக்கிறேன். அப்புறம் கொம்பும் வச்சாச்சு. ஒரு பக்கம் வந்து டூத் பிக் வச்சு வச்சுருக்கேன். ஒரு பக்கம் உடஞ்சிருக்கும், ஒரு பக்கம் கரெக்டாக இருக்கும், அந்த மாதிரி வச்சாச்சு. இவ்வளவும் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தா என் பொண்ணு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க நானும் அதே மாதிரி பார்த்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு க்ளே வச்சு ரெடி பண்ணிட்டா. நான் இதை க கிட்டத்தட்ட two to two and half ஹவர்ஸாக நான் பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்தா ஒரு டென் மினிட்ஸில் டக்கு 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 டக்குன்னு பண்ணேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. என் பொண்ணுக்கு இது பண்ண தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் எலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். எனக்கு எலி பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்னு விட்டுட்டேன். அவள் சொன்னேன், பட் டப்பு டப்பு டப்புன்னு எலியுமே பண்ணிட்டா. எலியும் ஜஸ்ட்டு டூ மினிட்ஸ்லேயே பண்ணிட்டா. பாருங்கள் அந்த எலியை.
க்ளே என்னோடய டாட்டருக்கு இது வரைக்கும் நான் கொடுத்ததே இல்லை. பட் இவ்வளோ இது பண்ணும்போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. உங்களோட குழந்தைகள் கூட இதை மாதிரி ஒரு டேலண்ட் இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா முத்தமிழ் கிரியேட்டிவ் கார்னரை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you everyone. Keep வாட்சிங் Muthamil creative corner.